ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டோட பார்ட் ஒன் கேள்விகள் வாரம். அதுல பார்ட் ஒன்ல வந்திருக்கக்கூடிய பார்ட் ஒன் ஏல முதல் இருபத்தி அஞ்சு கேள்விகளும் பார்க்கப்பட்ட நிலையில அடுத்ததாக இந்த வகுப்புல வந்து பார்ட் ஒன் பில வரக்கூடிய கேள்விகளை வந்து என்ன செய்ய போறோம், தொடர்ச்சியா வந்து டிஸ்கஸ் பண்ண போறோம். இதுல ஃபர்ஸ்ட் கேள்வி வந்து பின்னங்கள் தொடர்பான கேள்வி வந்திருக்கு. ஆஹ் பின்னங்கள் தொடர்பான கேள்வி வந்து இதற்கு முந்தைய பேப்பர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா அதுல ஒரு அமைப்புகள் தனியே பின்னங்களை மட்டுமே டார்கெட் பண்ணி அந்த கேள்விகள் வந்திருக்கும். ஆனா இப்ப வரக்கூடிய கேள்விகள் இன்னும் ஒரு ஆஹ் செக்ஷனோட சேர்ந்த மாதிரி என்ன செய்யுது, அந்த கேள்விகள் வந்து வருது, இன்னொரு பகுதியோட சேர்ந்து வருது. இப்ப நாங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுல வந்திருக்கக்கூடியது மனித நாள் என்ன நேர் மாறு விகித சமன் ஒரு பாடம் வந்து நாங்க பத்தாம் ஆண்டுல படிச்சிருக்கோம். அதோட சம்பந்தப்படுத்தி தான் இந்த பின்னங்கள் கேள்வி வருது. ஆஹ் பிறகு வரக்கூடிய கேள்விகள் பார்த்த மாதிரி இருந்தால் சதவீதத்தோட சம்பந்தப்படுத்தி எல்லாம் என்ன செஞ்சிருக்கு, ஆஹ் இந்த கேள்விகள் வந்து வந்திருக்கு. அப்ப இதுல நாங்க என்ன விளங்கிக் கொள்ளணும் என்றால், முன்னைய டைம் வந்து நாங்க என்ன செஞ்சிருக்கலாம், பின்னங்களை மட்டுமே டார்கெட் பண்ணி ரைட் அது விளங்குனா போதும் ஆஹ் அப்படி ஒரு செட்டப்ல நாங்க படிச்சிருக்கோம். பின்னங்கள் விளங்குனால் பத்து மார்க்ஸ், இல்லாட்டி என்ன அதை செய்யறது தேவையில்லை அப்படின்னு ஒரு அமைப்புல படிச்சிருக்கோம். ஆனா இப்ப இங்க வந்து ரெண்டு பகுதிகளை ஒன்றா சேர்க்கிறார். அப்ப இப்ப இவ்விடத்துக்கு ரெண்டு வகையான அறிவு இருந்தா தான் நாங்க என்ன செய்யலாம், இந்த கேள்வி முழுமையாக செய்து முடிக்கக்கூடிய மாதிரி என்ன செய்யும் இருக்கு. ரைட், அந்த அறிமுகத்தோட இப்ப எங்கட இந்த கேள்விக்குள்ள போனோம்னால் பாருங்க, மனிதர்களின் குழு ஒன்றின் பங்கு பற்றுகையுடன் ஒரு ம மதிலை மூன்று கட்டங்களாக கட்டுவதற்கு திட்டமிடப்பட்டது. முதலாம் கட்டத்தில் அவர்கள் பத்து மனிதர்கள் சேர்ந்து நாலு நாட்களுக்கு வேலை செய்து மதிலில் ஆஹ் முழு நீளத்தில் ஏழில் நாளை கட்டி முடித்தனர். இதுல பிள்ளைகள், இப்ப நீங்க அடிப்படையில நாங்க ஒரு ஐடியாவோட போகலாம். என்னென்றால் இந்த வேலை மனிதனால் இந்த கேள்விகள்ல வந்துட்டு ஒரு மனிதன் வந்து ஒரு மனிதனால அல்லது ஒரு மெஷினால ஒரு நாளைக்கு என்ன, இங்க வந்துட்டு மனிதன் நாளுன்றதுனால நாங்க மனிதன் நாளுன்னு கதைக்கோம். ஏதாவது ஒரு மெஷினரி வந்திருந்தால், அது மனுத்தியாலமா வந்திருந்தால் என்ன, அந்த ஒரு மெஷின் ஒரு மனுத்தியாலத்துக்கு அல்லது ஒரு மெஷின் ஒரு நிமிடம், ரைட். அப்ப அந்த காலங்களை பொறுத்து என்ன அந்த சம்பந்தப்படுற ஆட்களை பொறுத்து நாங்க என்ன செய்வோம்னா ஒவ்வொரு வித்தியாசமா கதைப்போம். இப்ப இங்க வந்துட்டு மனுஷனும் நாட்களும் தான் கதைக்கணும். அப்ப அந்த அடிப்படையில் நாங்க என்ன செய்யறோம், மனித நாட்கள். அப்ப நாங்க என்ன அடிப்படையா விளங்கி கொள்வோம்னால் ஒரு மனிதனால ஒரு நாளைக்கு ஒரு வேலை தான் செய்யலாம்ங்கிறத நாங்க அடிப்படையில ஒரு ஐடியாவை என்ன செஞ்சுக்குவோம், வச்சுக்கொள்வோம். ஒரு மனிதனால ஒரு நாளைக்கு ஒரு வேளாண் செய்யலாம் அப்படின்னா பத்து மனிதர்கள் இருந்தால் ஒரு நாளைக்கு பத்து வேலை முடிப்பாங்க. என்ன, பத்து மனிதர்கள் இருந்தா ஒரு நாளைக்கு பத்து வேலை முடிப்பாங்க. இதே பத்து மனிதர்களும் நாலு நாளைக்கு வேலை செய்வாங்களா இருந்தா ஒரு நாளைக்கு பத்து வேலை முடிச்சால் நாலு நாளைக்கு நாற்பது வேலை என்ன செய்வாங்க, முடிப்பாங்க. அப்ப இந்த மதில் கட்டுறன்ற ஒரு விஷயத்தை நாங்க எடுத்தால் அதுல நாற்பது வேலை இருக்குன்னு வச்சுக்கொள்வோம். ரைட், அதுல நாற்பது வேலை இருக்கு. அந்த நாற்பது வேலையையும் பத்து மனிதர்கள் சேர்ந்து நாலு நாளைக்குள்ள முடிக்காங்க. இப்ப இன்னொன்று என்ன, ஒரு நாள்ல ஒரு மனிதன் ஒரு வேலை தான் செய்வாங்கிறத எங்களோட அடிப்படையான ஒரு விஷயமா நாங்க விளங்கி வச்சுக்கொள்வோம். சரியா பிள்ளைகள்? அப்ப இந்த கேள்விக்கு என்ன, இது சில வேலைங்களுக்கு தேவைப்படும். ரைட், இப்ப இதுல என்ன சொல்றான்னா மூன்று கட்டங்களாக வேலை நடக்குது. முதலாம் கட்டம் என்ன, முதலாம் கட்டத்துல வந்து முதலாம் கட்டத்துல என்ன அந்த மொத்த ஆஹ் வேலை என்ன மொத்த வேலையில மொத்த வேலையை நாங்க ஏழு பங்கா உடைச்சோம்னால் அதுல நாலு பங்கு வேலை முடிஞ்சு. முதலாவது கட்டத்துல நாலு பங்கு வேலை முடிஞ்சு. அப்ப அடுத்த கேள்வி என்ன வரப்போகுது, எவ்வளவு வேலை மிச்சமா இருக்குன்னு கேட்டால் ஏழு பங்குல நாலு பங்கு வேலை முடிஞ்சா மூன்று பங்கு வேலை என்ன செய்ய மிச்சமா நிக்க போகுது. என்ன இப்ப இதங்களுக்கு என்ன, நாங்க முதலாம் கட்டத்தில் ஏழில் நாளை கட்டி முடித்தனர். ஏழுல நாலு பங்கு வேலை முடிஞ்சுன்னு சொன்னத்தோடையே நமக்கு ஒரு ஐடியா வந்துடும். ஓ, ஏழுல நாலு முடிஞ்சா அப்ப ஏழுல மூணு வேலை என்ன செய்யுது மிச்சமாக இருக்குது. உங்களுக்கு ஒரு ஐடியா என்ன செஞ்சிருக்கும் வந்துரு. ரைட், இப்ப முதலாவது கேள்வியை பார்க்கும் பொழுது மதிலை கட்டுவதற்கான முதலாம் கட்டத்தில் செய்யப்பட்ட வேலையின் அளவு எத்தனை மனித நாட்கள்? அப்ப நாங்க ஏற்கனவே கதைச்ச மாதிரி ஒரு ஆள் ஒரு நாளைக்கு வேலை செஞ்சா ஒரு வேலை முடிப்பாரு. பத்து பேர் என்றால் என்ன, ஒரு நாளைக்கு பத்து வேலை முடியும். அதே நாலு நாளைக்கு செஞ்சா என்ன வரப்போகுது, பத்து தர நாலு சமன் என்ன நாற்பது வேலைகள் என்ன செய்ய போகுது. அந்த மனித நாளுக்குரிய வேலை வந்துட்டு நாற்பது என்ன செய்ய போகிறது வரப்போகுது.
ரைட், நாற்பது மனித நாட்கள். என்ன இங்க நாங்க அழகா அழகு வந்து யூனிட் வந்துட்டு மனித நாட்கள் போடுறோம். ஏன் மனிதனும் நாட்களும் சம்பந்தப்பட்டதுனால என்ன அப்ப எங்கட கேளிட ஆஹ் தரவுகளுக்கு அமைய நாங்க என்ன செய்வோம், அதுல ஒரு மாற்றங்கள் என்ன செய்யலாம். மனிதனும் மணித்தியாலமும் வந்தால் மனித மணித்தியாலம் வரும். என்ன ஒரு மெஷினும் மணித்தியாலம் வந்தா என்ன மெஷின் மணித்தியாலம் வந்து வரும். என்ன அப்ப அது இது உண்மைக்குமே என்ன வரும், அவ்வளவு நீங்க என்ன செய்ய தேவையில்ல, ஒரு முக்கியத்துவம் கொடுக்கறதுக்கு ஒரு அவசியம் ஒன்று இல்லை. ரைட் ரைட் நாற்பது வேலை என்ன நாற்பது மனித நாட்களுக்குரிய வேலை முடியும் சொல்லி நாங்க என்ன செய்வோம், இந்த முதலாவது கேள்வியிலிருந்து விளங்கி கொள்ளலாம். மதிலின் எஞ்சியுள்ள நீளத்தில், அப்ப இதை நான் வாசிக்கக்குள்ள எஞ்சியுள்ள நீளம்னு சொன்னா பிள்ளை நமக்கு தெரியும் என்ன, ஏழுல நாலு முடிஞ்சின்றால் இப்ப எஞ்சியுள்ள நீளம் என்னையா இருக்கணும் பிள்ளைகள் என்ன. இப்ப இந்த வசனத்துக்கு பதிலாக நான் மனசுக்கு என்ன நினைக்கலாம், ரைட், ஏழுல நாலு முடிஞ்சிருந்தா ஏழுல மூணு என்னையா இருக்க போகுது, எஞ்சியுள்ள நீளமாக இருக்க போகுது. நான் எப்படி இதை வாசிக்கலாம், ஏழில் மூன்றில் மூன்றில் ஒன்றானது இரண்டாம் கட்டத்தில் கட்டி முடிக்கப்படும் எனில் அந்த அளவானது மதிலின் முழு நீளத்தில் என்ன பின்னமா என்ன, எஞ்சியதின் மூணில் ஒன்று, எஞ்சியதின் மூணில் ஒன்று என்ன செய்யப்படுகிறது, இரண்டாம் கட்டத்துல முடிக்கப்படுகிறது. இப்ப ரெண்டாம் கட்டம் ரெண்டாம் கட்டம் எப்படி வருகிறது என்றால் எஞ்சியதின் எஞ்சியதின் மூணில் ஒன்று, எஞ்சியதின் மூணில் ஒன்று என்றால் என்ன, இங்க இன் வருது, என்ன இன் வருது. எஞ்சியதின்னு சொல்றது என்ன பிள்ளைகள், ரைட். இப்ப இதை நாங்க இதுக்கு பெரிய ஒரு கணித்தல் தேவை. ஏழுல நாலு முடிஞ்சிருந்தால் ஏழுல மூணு தான் மிச்சம், ஏழில் மூன்றின் என்ன ஏழில் மூன்றின் இன் வாரத்தினால தர மூன்றில் ஒன்று. இப்ப இதை நாங்க சுருக்கணுமா இருந்த என்ன பிள்ளைகள் வரப்போகுது, ஏழில் ஒன்று வரப்போகுது. ஆகவே விட என்ன பிள்ளைகள், ஏழில் ஒன்று என்ன செஞ்சிருக்கும், இரண்டாம் கட்டத்தில் முடிக்கப்பட்டிருக்கும். சரி, நாங்க என்ன செய்யலாம், விடையை கொடுக்கலாம், ஏழில் ஒன்று வரப்போகுது. சரியா? இப்ப இதுக்கு நாங்க என்ன செய்யலாம், இப்ப நான் அதை ஒரு சைடுக்கு எழுதியிருக்கேன், நீங்க என்ன செய்யலாம், அதை விடையாக என்ன செய்யலாம், எழுதி கொள்ளலாம். ஏழில் மூன்றின் மூணில் ஒன்று இரண்டாம் கட்டத்தில் என்ன செய்யப்படுது, முடிக்கப்படுது. இப்ப உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் என்ன, முதலாம் கட்டம் நாலு பங்கு முடிஞ்சு ரெண்டாவது கட்டம் ஒரு பங்கு முடிஞ்சு ஒரு பங்கு முடிஞ்சுது. அப்ப மொத்தமாக ரைட் அந்த வேலையில அஞ்சு பங்கு என்ன செஞ்சுட்டு பிள்ளைகள் முடிஞ்சிட்டு, மொத்தமாக ஆஹ் அஞ்சு பங்கு என்ன செஞ்சுட்டு முடிஞ்சு. அப்ப இன்னும் எத்தனை பங்கு மிச்சமா இருக்கு, மூணாம் கட்டத்துக்கு ரெண்டு பங்கு தான் என்ன செய்யுது மிச்சமாக இருக்குது. நமக்கு என்ன செய்யுது, ஆஹ் என்ன இப்ப இதுல நார்மலாவே எங்களுக்கு விளங்கி கொள்ள கூடிய மாதிரி இருக்கு.
மூன்றாவது கேள்வி, மதில் கட்டப்படும் இரண்டாம் கட்டத்தில் இரு மனிதர்கள் மாத்திரம் ஈடுபடுத்தப்பட்டாரெனின், அதாவது இந்த ஒரு பங்கு வேலைக்கு ரெண்டு பேர் மட்டும் ஈடுபடுத்தப்பட்டாரெனின் அவர்கள் இருவரும் அதற்காக எத்தனை நாட்கள் எடுத்தனர் சொல்லி கேட்டான். முதலாவது கட்டம் நாலு பங்கு வேலை, நாலு பங்கு வேலைக்கும் என்ன நாற்பது மனித நாள் என்ன செஞ்சிச்சு எடுத்துச்சு. ரெண்டாம் கட்டம் எங்களுக்கு ஒரு பங்கு வேலை என்ன. அப்ப பாருங்க பிள்ளைகள், நாலுக்கு என்ன ஏழில், அதாவது என்ன ஏழில் நாலு பங்குக்கு நாற்பது மனித நாள்னு சொன்னா ஏழுல ஒன்றுக்கு பிள்ளைகள் என்ன வரப்போகுது? பத்து மனித நாள் தானே வரப்போகுது. பத்து மனித நாள் தானே என்ன செய்ய போகுது? வரப்போகுது. பத்து மனித நாள் தானே செய்ய போகுது, வரப்போகுது. பிள்ளைங்கிட்டது நாலு பங்கு வேலைக்கு நாற்பது மனித நாள், நாற்பது வேலை இருக்கின்றா நாலு பங்குல ஒரு பங்குல பத்து வேலை தானே இருக்கும். இந்த பத்து வேலையையும் செய்யறா ரெண்டு பேர் தான் நாட்கள் இருக்கா. அப்ப நான் உங்களுக்கு அடிப்படையில் ஏற்கனவே சொல்லிட்டேன், ஒரு ஆள் இருந்தா ஒரு வேலை ஒரு நாளைக்கு செய்வார், ரெண்டு பேர் இருந்தா ஒரு நாளைக்கு எத்தனை வேலை முடியும்? ரெண்டு வேலை முடியும். இப்படி ரெண்டு ரெண்டு வேலையா பத்து வேலையை முடிக்கிறதுக்கு எத்தனை நாள் எடுக்க போகுது? எத்தனை நாள் எடுக்க போகுது? பத்து நாள் எடுக்கும், சாரி அஞ்சு நாள் எடுக்குமே. அப்ப எப்படி வரப்போகுது அது? பத்து சமன் என்ன இந்த ரெண்டு பேரையும் நாங்க என்ன எத்தனை நாள் பெருக்கணும்? பெருக்குனா பத்து வரும் பிள்ளைய. நாங்க எக்ஸ் எடுத்துக்கொண்டாலும் என்ன இந்த நாட்கள் நீங்க எக்ஸ் எடுத்தாலும் பத்து கீழ் ரெண்டு அது சமன் எத்தனை? ஐந்து நாட்கள். ஐந்து நாட்கள் என்ன செய்ய போகுது? உங்களுக்கு விட வரப்போகுது. பிள்ளைய நான் இங்க எழுதுறதுதான் செய்ய முடியும். பாருங்க, என்ன நாம் என்ன விளங்கி இருக்கோமோ அதை எழுதுங்க, சரிதானே? இதை நீங்க என்ன கொப்பியில பின்பக்கமோ என்ன ஏதோ ஒரு ரஃப் பேப்பர்ல எழுதுற விஷயங்களை உங்களோட கேள்விக்கு கீழே எழுதி கடைசி விடையை கொடுங்க, சரிதானே? அதுதான் அவர்த்துக்கு செய்முறை என்ன செய்ய போகுது. நீங்க நேரடியாக விடையை வேற வழி மூலமா எடுத்தீங்களா அல்லது நீங்க செய்து பார்த்துருக்கீங்களா, உங்களோட ஐடியா இதுல என்னன்னு பாக்குறதுக்கு தான் என்ன மார்க்ஸ் போட போறாங்க. என்ன இப்ப நாம இங்க என்ன எடுத்திருக்கோம்? ஏழுல நாலு பங்குக்கு நாற்பது மனித நாள், ரைட்? அப்ப ஒரு பங்கு வேலைக்கு எத்தனை? பத்து மனித நாள் தேவைப்படும், ரைட்? ரெண்டு பேர் இருந்தா ஒரு நாளைக்கு ரெண்டு வேலை தான் முடியும். அப்ப பத்து வேலையும் முடியணுமாக இருந்தால் அஞ்சு நாள் என்ன செய்யணும்? வேலை செய்யணும், ரைட்? அப்ப அதை நாங்க என்ன செஞ்சிருக்கோம்? நாங்க மனக்கணக்கால செய்யற விஷயங்களை அவர்த்துக்கு என்ன செஞ்சிருக்கோம்? எழுதி காட்டி, ரைட்? அது செய்முறையாக என்ன செய்யப்படும்? எடுத்துக்கொள்ளப்படும், ரைட்? அடுத்தது, மதில் கட்டப்படும் மூன்றாம் கட்டத்தில் கட்டி முடிப்பதற்கு இருநூறு மீட்டர் நீளம் எஞ்சி இருப்பின் மதிலின் முழு நீளத்தையும் காண்க சொல்ற.
நான் ஏற்கனவே நாம கதைக்குள்ளேயே என்ன பார்த்துட்டோம்? ரைட், முதலாம் கட்டம் ஏழுல நாலு முடிஞ்சு, ரெண்டாம் கட்டம் ஏழுல ஒன்று முடிஞ்சுது. அப்ப நாங்க நேரடியாக இங்க எளிய பின்னங்கள் என்ன, அது அடுத்தது பகுதி என்று சமனாக இருக்கு, நேரடியாக கூட்டலாம். ஏழுல அஞ்சு வேலை முடிஞ்சுது. ஏழுல அஞ்சு வேலை முடிஞ்சின்றால் இப்ப எஞ்சியது என்ன பிள்ளைகள்? மீதியாக எவ்வளவு இருக்கு? ஏழுல ரெண்டு இருக்கு. ஏழுல அஞ்சு முடிஞ்சு ஏழுல ரெண்டு இருக்கு. இப்ப பாருங்க, இந்த ஏழுல ரெண்டு பங்கு தான் இருநூறு மீட்டர். மொத்த வேலையும் ஏழு பங்கா உடைச்சோம். என்ன, அதுல ரெண்டு பங்கு வேலை தான் இருநூறு மீட்டர். ரெண்டு பங்கு வேலைக்கு என்ன ரெண்டு பங்குட அளவு தான் இருநூறு மீட்டர் என்றால் அப்ப ஒரு பங்கு எவ்வளவு இருக்க போகுது? ஆகவே என்ன ஏழுல ஒன்று சமன் என்ன சமன் இல்லை, என்ன ஏழுல ஒன்றுங்கிறது நூறு மீட்டர் இருக்க போகுது. ஆகவே மொத்த நீளம் என்ன இருக்க போகுது பிள்ளைகள்? ஒரு பங்கு நூறு மீட்டர் என்றால் ஏழு பங்கு என்ன செய்யணும் பிள்ளைகள்? ஏழு தர நூறு, எழுநூறு மீட்டர், நூறு மீட்டர். சரிதானே? இப்ப இந்த அமைப்புல நாங்க என்ன செய்யலாம்? எங்களோட இந்த பின்னங்களுக்குரிய ஆஹ் விடைகள் எழுதி கொள்ளலாம். சரிதானே? இப்ப இதுல இன்னும் நீங்க என்ன செய்யலாம்? திருத்தமாக வேணும்னாலும் என்ன ஆஹ் ஒரு கட்டம் கட்டமாக என்ன வடிவா என்ன செய்யலாம்? இந்த விடைகளை நீங்க தெளிவாக எழுதி கொள்ளலாம். உங்களுக்கு மார்க்ஸ் போடுறதுக்கு என்ன, இதுல இப்படி எழுதின ஒரு ஆளுக்கு பத்துக்கு பத்து வரை என்ன செய்யணும்? திருத்துறவர் கட்டாயம் போடுவார். ஏன்னா ஏன்னா நீங்க இதுல தெளிவாக காட்டிக் கொள்றீங்க, நீங்க எங்க இருந்து விடையை பார்த்து எழுதல, ஏன்னா நேரடியாக நீங்கள் என்ன செஞ்சிருக்கீங்க, யோசிச்சு எழுதிருக்கீங்க. இதை நாங்க ஒரு பிராக்டிக்கலாகவே என்ன செஞ்சிருக்கோம், ஒரு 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 எக்ஸாமுக்குரிய கேள்வின்றத்தை விட பிள்ளை என்ன, இது அன்றாடமாக நம்மட என்ன ஆஹ் வாழ்க்கையில நடக்கக்கூடிய விஷயங்கள் என்ன, அதை நாங்க அப்படியே கதைக்கிற மாதிரிக்கே எழுதி காட்டி அதுல விட என்ன செஞ்சிருக்கோம், எடுத்து. அப்ப இந்த கேள்வி உங்களுக்கு விளங்கிருக்கும்னு நினைக்கிறேன். இதுல ரெண்டு விஷயங்கள் இருக்கு பிள்ளைகள். மனிதனான விஷயத்தையும் நான் என்ன செஞ்சிருக்கேன், அடிப்படையில ஒரு ஐடியாவும் தந்திருக்கேன். அடுத்தது என்ன, பின்னங்கள் தொடர்பாக நாங்கள் என்ன செஞ்சிருக்கோம், அதுல வரக்கூடிய விஷயங்களையும் இங்க வந்து பார்த்துருக்கோம். ரைட், இப்ப நாங்க இதுல என்ன அடுத்த பகுதி கேள்வி. ஓகே, நாங்க பார்ட் ஒன் பின்னு ரெண்டாவது கேள்வி போறதுக்கு முதல் என்ன பார்ட் ஒன்னுல இந்த கேள்விகள் நாங்க செய்யாம விட்டுருந்தோம். அதற்காக பார்த்துட்டு நாங்க அடுத்த கேள்விக்கு போகலாம். ஆஹ் இருபத்தி மூன்றாவது கேள்வி, ஒருவில் ஒரு எரு சமபக்க முக்கோணி ஏபிசி தரப்பட்டுள்ளது. ஓகே, என்ன இரு சமபக்க முக்கோணின்னு தந்திருக்கான். அவர் இரு சமபக்க முக்கோணி என்றால் என்ன, இந்த ரெண்டு கோணங்களும் சமனாக இருக்க போகுது ஒரு ஐடியா வந்து வந்திருக்கு. தகவலுக்கேற்ப பிசியின் நீளத்தை காண்க. இந்த பிசியோட நீளம் என்னன்னு சொல்லி கேட்டாங்க. பிசியின் நீளம் என்னன்னு சொல்லி கேட்டாங்க.
ரைட். இப்ப இதுல ஆஹ் அடுத்தது என்ன, ஒரு செங்கோணம் தரப்பட்டிருக்கு. ரைட். அதே நேரங்கள் என்ன ஆஹ் ஏடிங்கிறது என்ன இருக்க போகுது? நாங்க ரைட் அடியிலிருந்து என்ன ஒரு அடிக்கு உச்சியிலிருந்து வரையப்படுற செங்குத்தானது அந்த அடியை என்ன செய்யும் பிள்ளை? இரு சம கூறிடும். அதாவது என்ன, பிடியும் டிசியும் சமனாக இருக்கு. இப்ப பிடி அஞ்சு சென்டிமீட்டர் தான் டிசியும் அஞ்சு சென்டிமீட்டர் தான் இருக்கும். அதான் அந்த தேற்றத்துல விஷயம். இப்ப இங்க நாங்க பிசின்ற நீளம் காண்றன்னு சொன்னா என்ன, இப்ப முழுமையாக நாங்க ஒரு முக்கோணின்ற இரண்டு பக்கங்கள் தரப்படும் பொழுது மூன்றாவது பக்கம் காண்றதுக்குரிய தேற்றமோ விஷயமோ நாங்க படிக்கணும். ஆனா என்ன படிச்சிருக்கோம், ஒரு முக்கோணின்ற, அதுவும் விசேடமாக ஒரு செங்கோண முக்கோணின்ற இரண்டு பக்கங்கள் தரப்பட்டால் மூன்றாம் பக்கத்தை நாங்க கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு நினைச்சிருக்கோம். நாங்க பார்த்திருக்கோம் அடிப்படை. அப்ப அந்த அறிவை வச்சு நாங்க இந்த கேள்வியை பார்த்தோம்னா இருந்தால் என்ன, இப்ப இதுல எங்களுக்கு ஒரு செங்கோண முக்கோணி சம்பந்தப்படுகிறது. ரைட். அதுல இருந்து நாங்க என்ன செய்யலாம், டிசியை காணலாம். டிசியை கண்டு அந்த விடையை ரெண்டாவது பெருக்கணுமா இருந்தால் என்ன பிசி என்ற பெருமானம் உங்களுக்கு கிடைக்கும். ரைட். அப்ப ஆஹ் இவடத்துக்கு நாங்க நேரடியாக என்ன செய்ய போறோம், ஏடிசின்னு சொல்ற செங்கோண முக்கோணிக்கு பைதகரஸ் தேற்றத்துக்கு சென்றால் என்ன செம்பக்கம் இருக்குது ஏழு ஏழு இந்த வர்க்கம் சமன் ரெண்டு வர்க்கம் மூலம் ஆறு, இதுல வர்க்கம் சக டிசி வர்க்கத்துக்கு எப்படி இருக்க போகுது, சமனாக இருக்க போகுது. சரிதானே? ரைட். இப்ப நாங்க என்ன செய்யலாம், ஆஹ் ஏழின் வர்க்கம் நாற்பத்தி ஒன்பது. ரைட். ரெண்டு வர்க்கம் மூலமா இருந்து ரெண்டுக்கு வர்க்கம் பிள்ளைகள் நாலு, வர்க்கம் மூலம் ஆறுக்கு வர்க்கிச்சோம்னா என்ன செஞ்சிடும், வர்க்கம் மூலம் இல்லாம போயிடும். அப்ப இங்க என்ன வரப்போகுது, நாலு தான் வரப்போகுது. என்ன சமன் டிசி வர்க்கம் என்ன செஞ்சிருக்குன்னு விளங்கும் உங்களுக்கு. என்ன சமனுக்கு அடுத்த பக்கம் என்ன செஞ்சிருக்கும், இவர் இந்த உறுப்பை அப்படியே கொண்டு வந்து கொண்டு வார டைமுக்கு என்ன செஞ்சிருக்கேன், வர்க்கமாக எழுதி காட்டியிருக்கேன். ரெண்டின் வர்க்கம் நாலு, வர்க்கம் மூலம் ஆறோட வர்க்கம் ஆறு. நாற்பத்தி ஒன்பதுல இருந்து இருபத்தி நாலு கழிச்சமா இருந்தால் டிசி வர்க்கம் வருது. ஆகவே இருபத்தி ஐந்து சமன் டிசி வர்க்கம் உங்களுக்கு விளங்கியிருக்கும். டிசி சமன் என்ன இருக்க போது பிள்ளைகள், அஞ்சு சென்டிமீட்டர் தான் இருக்கு போது. ஏன் இருபத்தி அஞ்சுக்கு வர்க்கம் மூலம் மட்டும்தான் அஞ்சு வரும், டிசி வர்க்கம் தான் இருபத்தி அஞ்சு. இப்ப டிசி என்னையா இருக்கணும், அதோட வர்க்கம் மூலமா இருக்கணும், அது அஞ்சு சென்டிமீட்டர். ஆகவே பிசி என்ன பிள்ளைகள், பத்து சென்டிமீட்டர். ஏன் இதுல ரெண்டு மடங்கு தான் பிசி என்ன செய்ய போகுது வரப்போகுது. ஏன்னா அப்ப இந்த ஒரு அமைப்புல நாங்க என்ன செய்யலாம், விடையை வந்து எழுதி கொள்ளலாம். இது இருபத்தி மூன்றாவது கேள்விக்குரிய விடையா இருக்கும். அப்ப இங்க நாங்க இருபடி சம இரு இரு சமபக்க முக்கோணின்ற தேற்றத்தையும் பயன்படுத்திருக்கோம், பைதகரஸ் தேற்றத்தை என்ன செஞ்சிருக்கோம் பயன்படுத்தி இருக்கோம். இருபத்தி நாலாவது கேள்வி தீர்க்க என காரணிப்படுத்தலோட வார ஒரு கேள்வி. அப்ப நாங்க ஒரு இருபடி க இருபடி கோவை ஒன்றை காரணிப்படுத்திட்டு ஏன்னா அதுல இருந்து நாங்க தீர்வு காணலாம். இதை நாங்க என்ன அமைப்புல காரணிப்படுத்தலாம்? ரெண்டு உறுப்புகள் வார ஒரு இருபடி கோவையை என்ன பொதுவாக எடுக்கலாம். நாங்கள் மூன்று பொதுவாக எடுத்தோம்னால் இங்க ஒன்று நாலு எக்ஸ் வர்க்கம் போது சமன் பூஜ்ஜியம். ரைட். இப்ப நாங்க என்ன செய்யலாம்? இந்த கோவையை வந்துட்டு இருவர்க்க வித்தியாசமா எழுதலாம். நீங்க பத்தாம் ஆண்டுல இருக்கிற புக்ல பயிற்சிகள் செய்திருப்பீங்க, என்ன அதுல இந்த அமைப்புல கேள்விகள் நிறைய வந்திருக்கு. இப்ப இது என்ன? ஒன்றின் வர்க்கம் சய ரெண்டின் வர்க்கம் எக்ஸ் வர்க்கம் என்ன எப்படி எழுதி கொள்வோம். ரைட். இப்ப இதை நாங்க இன்னும் இதை காரணிப்படுத்தி எழுத போனோம் எப்படி எழுதலாம்? மூன்று ஒன்று சக ரெண்டு எக்ஸ் ஒன்று சய ரெண்டு எக்ஸ் சமன் பூஜ்ஜியம் வரும். அதாவது மூன்று பேரை பெருக்கிறோம் பூஜ்ஜியமா இருக்கின்றால் ஒன்று என்ன மூன்று பூஜ்ஜியமா இருக்கலாமா? மூன்று பூஜ்ஜியமா இருக்க இயலாது. என்ன மூன்று நிச்சயமாக பூஜ்ஜியம் என்ன செய்யலாது, இருக்க இயலாது. அப்படின்னால் ஒன்று இந்த கோவை பூஜ்ஜியமா இருக்கணும், அல்லது இந்த கோவை என்ன இருக்கணும், பூஜ்ஜியமா இருக்கணும். ரைட். அப்ப இதை நாங்க சிம்பிளா எப்படி எழுதுற வளமையா? ரைட். இப்ப மூன்று என்ன மூன்று கோவைகள் பெருக்கப்பட்டு பூஜ்ஜியமா வந்தா மூன்று கோவைகளுமே பூஜ்ஜியமாக இருக்கலாம். அதுல இவர் ஒரு கோவை இல்லை, ஒரு நம்பர், ஒரு பூஜ்ஜியம் இல்லை. ஆகவே ஒன்று சக ரெண்டு எக்ஸ் சமன் பூஜ்ஜியம் அல்லது ஒன்று சய ரெண்டு எக்ஸ் பூஜ்ஜியம். ரைட். இப்ப நாங்க இங்க எக்ஸ் விடையத்தான் காண போறோம். என்ன இதற்கு வந்தா எக்ஸுக்கு என்ன விடன்னு கேட்கான், எக்ஸ் என்ன வருமானம் எடுக்க போகுதுன்னு கேட்கான். அப்ப எக்ஸோட விடையை காண்டா புள்ளி இந்த ஒன்று இங்கால வரும். ஆகவே எக்ஸ் சமன் மறை ஒன்றாக வரும். ரைட். ரெண்டு எக்ஸ் சமன் மறை ஒன்று, எக்ஸ் சமன் மறை ஒன்று இரண்டு. அதே போல இங்க பாத்தீங்கன்னா ஒன்று சமன் ரெண்டு எக்ஸ், அப்ப எக்ஸ காண்டா ரெண்டு வந்து பிரிபடும். ஆகவே எக்ஸ் சமன் ஒன்றுக்கு ரெண்டு என்று வரும். என்ன அப்ப எக்ஸ் இந்த தீர்வுகள் மறை ஒன்று அல்லது ஆஹ் சாரி எக்ஸ் இந்த தீர்வு என்ன மறை அரை அல்லது நேர் அரை என்ற ஒரு அமைப்பில் என்ன செய்யப்பட்டு இந்த தீர்வு வந்து எங்களுக்கு வர. திருமலை இதோட என்ன இதே கேள்வி வகுப்பை நாங்க முடிச்சுக்கலாம். அடுத்த வகுப்புல நாங்க இந்த பார்ட் ஒன்ல இருக்கிற இந்த இருபத்தி அஞ்சாவது கேள்வியையும் பார்ட் டூ ஒன் பில வந்திருக்கக்கூடிய சுற்றளவு பரப்பளவு தொடர்பான கேள்வி பார்ப்போம். தொடர்ச்சியாக இந்த வகுப்புகள் செய்யறதுக்கு ஒரு ஐடியா இருக்குது. ரைட். உங்களை முக்கியமா வந்து பார்ட் ஒன்னுல வரக்கூடிய கேள்விகள் முழு கேள்விகளையும் டார்கெட் பண்ணி செய்யறதுக்கு.
பெரும்பாலும் என்ன செய்யும், ஒவ்வொரு தொடர்ச்சியான முறையில் ஒவ்வொரு நாளும் இதை அப்லோட் பண்ற ஒரு ஐடியா ஒன்று இருக்குது. பார்ப்போம், நேரத்துக்கு ஏற்ற மாதிரி என்ன செய்யலாம், அந்த விஷயங்களை நாம தொடர்ச்சியாக செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, இதோட நாங்கள் இன்றைய வகுப்பு என்ன செய்யலாம், முடிச்சுக்கொள்வோம்.